எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு இரண்டு டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. ஒன்று உங்களுக்கு Massey Ferguson five two four five D I four wheel டிரைவுங்க. இன்னொன்று உங்களுக்கு நியூ ஹாலண்ட் நாற்பத்தேழு பத்து ஃபோர் வீல் டிரைவுங்க. ரெண்டு டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போ தான் டீட்டெயில்ஸ் முழுசாக தெரிய வரும். வீடியோ பார்க்கப்பட முடியும். நம்ம சேனலில் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போடுற Tractor sales வீடியோ உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Massey Ferguson five two four five D I இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சு, பிரேக் உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரு ஐம்பது பர்சன்ட் இருக்குங்க. பேக் டயர் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்ட் கண்டி கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பேனட்டில் மெர்க்காடு எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. வண்டி தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பண்ண டாப்பு, ஹூக்கு பெட்டு அவைலபிள் இருக்குங்க. வண்டி இன்ஜின் கண்டிஷன்லாம் சுத்தமாக இருக்குங்க. நேரில் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு நல்லா தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். புக்கு கண்டிஷன் இருக்குது. புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வண்டி உங்களுக்கு இந்த டிராக்டர் என்னென்ன யூசேஜுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் உங்களுக்கு உங்களுக்கு ஏழு அடி, எட்டு அடி, ஒம்பது அடி ரொட்டேட்டர் வரைக்கும் பயன்படுத்தலாங்க. ஃபோர் வீல் டிரைவில் எனக்கு ஒரு நல்ல மைலேஜில் லெஸ் மெயின்டெனன்ஸில் ஒரு டிராக்டர் வேணும்னா இந்த ஃபைவ் டூ ஃபோர் ஃபைவ் ஐம்பது ஹெச்பி டிராக்டர் உங்களுக்கு பெஸ்ட்டு சூட்டபுளாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிராக்டர் டீல்ஸு என்னென்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ ஹோலன் நாற்பத்தி ஏழு பத்து ஃபோர் வீல் டிரைவுங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ரெஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் நாற்பத்தி ஒம்பது தஞ்சாவூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி ஏழு ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. பிடிஓ ஆப்ஷன் உங்களுக்கு seven type of P T O option இருக்குங்க. மற்றும் செட்டில் ஷிஃப்ட் கீர் இருக்குங்க. இது ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சரு. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு டென் பர்சன்ட் இருக்குங்க. பேக் டயர் உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் இருக்குது. புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை.
ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரில் எங்களுக்கு லோ பட்ஜெட்டில் ஒரு ஃபோர் வீல் டிரைவ் வேணும், நியூ ஹாலண்டில் நல்லா தெளிவான வண்டியில் சேல்ஸ் எப்படி வேணும்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ஒரு சூட்டபுளாக இருக்குங்க. டயர் மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். விலை ரொம்ப உங்களுக்கு கம்மியான பட்ஜெட்டுங்க. இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷனுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸாக தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் நிறையா Tractor sales வீடியோ போட்டிருக்காங்க. அதை பார்க்காம இருந்தீங்கன்னா வீடியோ போய்ட்டு செக் பண்ணிவிட்டு ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணிக்கங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமிதியில் உனக்கு நான்கு லட்ச ரூபா கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் இருக்குங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு இரண்டு வண்டியும் செக் பண்ணிவிட்டு நல்லா ஓட்டி பார்த்துட்டு இரண்டோட புக்கு கண்டிஷனையும் செக் பண்ணிவிட்டு தெளிவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு Tractor sales சந்திப்போம். அதற்கு காத்திருங்கள். நன்றி, வணக்கம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.